அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தேசிய வகை Vallambrosa தோட்டத் தமிழ் பள்ளி மாணவர்கள். எங்களின் பெயர் டர்வின்ராஜ் விஜய்கண்ணன்,
சோபிகா ஜெயபிரகாஷ்,
ஷர்மிளா திவாகரன்,
காவியாஸ்ரீ மகேஸ்வரன்,
மோனிகா சண்முகதேவர்.
நாங்கள் அனைவரும் மூன்றாம் ஆண்டு மாணவர்கள்.
நாங்கள் உருவாக்கிய பொருளின் பெயர் அதிசய சேமிப்பு பெட்டி.
அதிசய சேமிப்பு பெட்டியை செய்வதற்கு தேவையான பொருட்கள்: அட்டை பெட்டி, ரப்பர் வளையம், பசை, குச்சி மற்றும் வண்ணத்தாள். இப்பொழுது அதிசய சேமிப்பு பெட்டியின் செய்முறையை காண்போம். முதலில் அட்டை பெட்டியை 15 சென்டிமீட்டர் நீளம் மற்றும் 11 சென்டிமீட்டர் அகலம் வெட்டி கொள்ளவும். பிறகு நாணயம் போடும் துவாரத்தை 7 சென்டிமீட்டர் மற்றும் சென் போடும் துவாரத்தை 4 சென்டிமீட்டராக வெட்டி கொள்ளவும்.
சென் போடும் உட்பகுதியில் சமமான 4 அட்டைகளை பொருத்த வேண்டும். பின் நாணயம் போட உட்பகுதியில்
இரண்டு
பின் நாணயம் போடும் உட்பகுதியில் இரண்டு
குச்சிகளை பொருத்தவும்.
குச்சிகள் பொருத்தவும்.
உண்டியலின் அடிப்பகுதியையும் பக்கவாட்டையும் அட்டையை கொண்டு பொருத்தவும். உண்டியலின் பின்பகுதியில் ரகசிய எண்ணுக்கான சக்கரத்தை பொருத்த வேண்டும்.
இப்பொழுது அதிசய சேமிப்பு பெட்டி தயாராகிவிட்டது.
இப்பொழுது அதிசய சேமிப்பு பெட்டி எப்படி பயன்படுத்துகிறது என்பது பார்க்கலாம்.
முதலில் நாணயத்தை இவ்வழியில் போட்டுட்டு பின் சக்கரத்தை சுழற்ற வேண்டும். சுழற்றும் பொழுது நாணயம் உள்ளே செல்கிறது. பிறகு செங்கலை இங்கு இந்த இடத்தில் வைத்து இதை அழுத்தினால் சென் உள்ளே சென்றுவிடும்.
நாங்கள் பின்பகுதியில் அதிசய சக்கரத்தை வைத்துக்கிறோம். ஏனென்றால் காரணம்
பிறர் பணத்தை எடுக்காமல் கவனமாக வைத்து பயன்படுத்தவும்.
மற்றும் பணம் நிறைந்து விட்டால் இந்த வழியில் எடுத்துக்கொண்டு வண்டியில் சேமிக்க வைக்கலாம். இந்த பொருளின் பயன்கள்: மலிவான விலையில் இந்த சேமிப்பு பெட்டி தயார் செய்யலாம். தூக்கி போடும் பொருளால் இந்த சேமிப்பு பெட்டியை தயார் செய்யலாம்.
ஏழைகள் பணத்தை நன்றாக சேமித்து வைக்க இந்த பணப்பெட்டி உதவுகிறது.
சிறுவர்கள் அனைவரும் இந்த அதிசய சேமிப்பு பெட்டியில் சேமித்து வைப்பதற்கு மிகவும் ஆர்வம் கொள்வார்கள்.
அனைவருக்கும் நன்றி.